Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா உள்ளி தீயல் அப்புறம் சௌச்சோ பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து கால் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கோம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்திருக்கோம், மூணு காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், அப்புறம் தேங்காய், கருவேப்பிலை, புளி ஊற போட்டு வச்சுருக்கோம், சௌச்சோ நறுக்கியிருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. மிளகு, தனியா, காஞ்ச மிளகாய் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து சிம்மாக வச்சுக்கோங்க, குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக இருந்ததுன்னா கருகிடும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேங்காய்லாம் எல்லாமே சேர்ந்து செவந்து வர வரைக்கும் செவக்க வறுத்துக்கணும். இப்போ எல்லாமே நல்லா செவக்க வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சது நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயம் சேர்க்குறேன். இது சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இது நல்லா செவக்க வதக்கிக்கலாம்.
இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய் எண்ணெய் வாசனையும் சின்ன வெங்காய வாசனையும் நல்லா க வருது. இப்போ நம்ம இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி வச்சது இதில் சேர்த்தாச்சு. இது கொதிச்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி விட்ட புளி நல்லா கொதிச்சிருச்சு. அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது தீயலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு உள்ளி தீயல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஏற்கனவே நம்ம வறுத்ததுனால ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ நமக்கு உள்ளி தீயல் ரெடி. இப்போ நமக்கு கேரளா ஸ்டைல் உள்ளி தீயல் ரெடி. இப்போது நம்ம சவுச்சவ் பொரியல் செஞ்சுக்கலாம். இப்போ சவுச்சவ் பொரியலுக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கடுகு, கருவேப்பிலை தாளிச்சாச்சு. இப்போ சவுச்சவ் வந்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ சவுச்சவ் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது சவுச்சவ் நல்லா வெந்துருச்சு. நம்ம தேங்காய் திருகி வச்சுருந்த தேங்காய் பூவை போட்டுக்கலாம். இப்போ நமக்கு சவுச்சவ் பொரியல் ரெடி.
இப்போது நம்ம வீட்டில் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், உள்ளி தீயல், சவுச்சவ் பொரியல், அப்புறம் கெட்டி தயிர். நீங்களும் இதே மாதிரி மறக்காமல் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.